அதிர்ஷ்டம் ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு செந்தில் பாபுவின் வணக்கம். ஆனி மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். புத்திரக்காரகரான குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களை தங்களது ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் மற்றும் ராகு பகவானும், ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தில் சுக்கிரனும், ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரியன் மற்றும் குரு பகவானும், ராசிக்கு ஏழு மற்றும் எட்டாம் இடத்தில் புதனும், ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் மற்றும் கேது பகவானும் அமர்ந்து இருப்பதால் தனுசு ராசி அன்பர்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்திலும் எளிதில் வெற்றி காண்பீர்கள். தங்களுக்கு பல வழிகளிலும் நன்மைகள் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய காலமாக உள்ளது. இதனை தாங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான அனைத்து வகையான முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு அறிவில் தெளிவும் பேச்சில் இனிமையும் உண்டாகும். தெய்வ வழிபாடு அதிகரிக்கும். தெய்வ வழிபாட்டின் மூலமாக தாங்கள் பல விஷயங்களை சாதிக்க இயலும். வேலை செய்யும் இடத்திலும் தாங்கள் நிம்மதியாக தங்களது பணிகளை மேற்கொள்வீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். திருமண வயது வந்தும் திருமணமாகாத தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். தேவைக்கு மேலேயே பொருள் வரவும் தனவரவும் ஏற்படும். சில தனுசு ராசி அன்பர்கள் விருப்பமில்லாமலேயே தீயவர்களுடைய தொடர்பும் அதனால் சில இன்னல்களுக்கும் ஆளாக நேரிடும். பெண்கள் விஷயத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது மிகவும் நல்லது. தங்களது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தங்களது நேர்மறையான எண்ணங்களை தங்களை மிகவும் நல்ல நிலைக்கு அழைத்து செல்லும். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சற்று கூடுதல் கவனத்துடன் தங்களது படிப்பினை மேற்கொள்வது மிகவும் நல்லது. பெண்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் தங்களது விருப்பங்கள் எல்லாம் எளிதில் நிறைவேறும். புண்ணிய ஸ்தலங்களுக்கும் சென்று வருவீர்கள். மாதத்தின் பிற்பகுதியில் சற்று கூடுதல் கவனத்துடன் எந்த ஒரு காரியத்தை மேற்கொள்வது நல்லது. தங்களது பேச்சில் நிதானம் தேவை. மற்றவர்கள் விஷயங்களில் தலையிட வேண்டாம். எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக ஜூன் மாதத்தில் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகள் வருகின்றது. தனுசு ராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தின் வேலையின் காரணமாக அடிக்கடி வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். திட்டமிட்டு செயல்படுங்கள். இல்லையெனில் அவைகள் வீண் அலைச்சல்களாக மாறிவிட வாய்ப்புகள் உண்டு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். வெகு நாட்களாக திருமணம் முடியாமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். விருந்து மற்றும் கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுக்கு பிடித்த ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். சகல விதமான ஐஸ்வர்யங்களை பெற வாய்ப்புகள் உண்டு. செய்யும் தொழிலில் அதிகப்படியான லாபம் கிடைக்கும். செல்வமும் செல்வாக்கும் பெருகும். ஆனி மாதத்திற்கான சுப தினங்களாக ஜூன் மாதத்தில் பதினாறு, பதினேழு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளும், ஜூலை மாதத்தில் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஒன்பது, பத்து, பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை முதல் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை வரை சந்திராஷ்டமம் உண்டு. குலதெய்வ வழிபாடு தங்களது துயரை துடைக்கும். சிவபெருமான் வழிபாடு தங்களது குலத்தை காக்கும். ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள ஆனி மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். ஜூன் மாதத்திற்கு பதினாறாம் தேதி, ஆனி மாதத்திற்கு இரண்டாம் தேதி திங்கட்கிழமையும், ஜூன் மாதத்திற்கு இருபத்தி ஏழாம் தேதி, ஆனி மாதத்திற்கு பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையும், ஜூலை மாதத்திற்கு இரண்டாம் தேதி, ஆனி மாதத்திற்கு பதினெட்டாம் தேதி புதன்கிழமையும், ஜூலை மாதத்திற்கு ஏழாம் தேதி, ஆனி மாதத்திற்கு இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமையும், ஜூலை மாதத்திற்கு பதிமூன்றாம் தேதி, ஆனி மாதத்திற்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், ஜூலை மாதத்திற்கு பதினான்காம் தேதி, ஆனி மாதத்திற்கு முப்பதாம் தேதி திங்கட்கிழமையும், ஜூலை மாதத்திற்கு பதினாறாம் தேதி, ஆனி மாதத்திற்கு முப்பத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. ஆனி மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது ஜூன் மாதத்தில் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் வருகின்றது. சுக்லபட்ச சஷ்டி திதியானது ஜூன் மாதம் முப்பதாம் தேதியும் ஜூலை மாதத்தில் ஒன்றாம் தேதியும் வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது ஜூலை மாதம் ஆறாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது ஜூலை மாதம் எட்டாம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது ஜூலை மாதத்தில் பதினான்காம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது ஜூன் மாதத்தில் பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது ஜூன் மாதத்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வருகின்றது. ஆனி மாதத்திற்கான கார்த்திகை விரதமானது ஜூன் மாதம் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதிகளில் வருகின்றது. ஆனி மாதத்திற்கான அமாவாசை திதியானது ஜூன் மாதம் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் வருகின்றது. ஆனி மாதத்திற்கான பௌர்ணமி திதியானது ஜூலை மாதம் பத்தாம் தேதி வருகின்றது. வாஸ்து நாள் இந்த மாதத்தில் இல்லை. ஆனி மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள். சூரியன் மற்றும் குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்தும், சனி பகவான் மற்றும் ராகு பகவான் கும்பராசியில் அமர்ந்தும், செவ்வாய் மற்றும் கேது பகவான் சிம்மராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். புதன் ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காலை வரை மிதுன ராசியில் அமர்ந்தும், ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காலை முதல் கடகராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சுக்கிரன் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை வரை மேசராசியில் அமர்ந்தும், ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை முதல் ரிஷபராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் திருவோண நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.